இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம் பாளையத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் காலமாகி இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ட்டு தெரியாம, இந்த சம்பவத்துல ஈடுபட்டது யார் அப்படின்ட்டு தெரியாம மிக பெரும் குழப்பத்துல இருந்த போலீசாருக்கு தற்போது மிக பெரும் அளவுல ஆதாரமும் பெரிய அளவிலான உண்மைகளும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது தொடர்பான விசாரணையும் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன ஆதாரம் கிடைத்தது, அப்படி என்ன திடுக்கிடும் உண்மைகள் இந்த சம்பவத்துல வெளியாகி இருக்கின்றது அப்படின்றத பற்றியும், இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல உண்மைகளையும் இந்த வீடியோவில் தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்துல காலமான இந்த மூன்று பேரின் ஆன்மா சாந்தி அடையணும், இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவினாசி பாளையத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய சேமலை கவுண்டம் பாளையம் அப்படின்ற கிராமத்துல வசித்து வந்த தாய், தந்தை, மகன் இந்த மூன்று பேரும் மர்ம கும்பலால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையில காலமாகியிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அளவுல அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. ஏன்னா கொங்கு மண்டலத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்து வருவதும் குற்றவாளிகள் யார் என்று தெரியாமல் இருப்பதும் தான் தமிழக மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவத்துல பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியரான நாற்பத்தைந்து வயதான செந்தில்குமாரும் அவருடைய தந்தை எழுபத்தி எட்டு வயதான தெய்வ சிகாமணியும் தெய்வ சிகாமணியின் மனைவி எழுபத்தைந்து வயதான அலமேலு இந்த மூன்று பேர் தான் காலமாகி இருந்தாங்க. வீட்டில் இருந்த எட்டு சவரன் நகையும் காணாமல் போயிருந்தது. அதன் பிறகு இந்த விவகாரம் தெரிந்த பிறகு பார்த்தீங்கன்னா போலீசார் பதினான்கு தனிப்படைகளை அமைத்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் ஆகிடுச்சு இந்த சம்பவம் நடந்து. குற்றவாளிகள் யார் அப்படின்ட்டு தெரியாம, ஏன் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்ட்டு புரியாம ஒரு பக்கம் திக்கி திணறி போய் கொண்டிருக்காங்க. இந்த சம்பவத்துல முதல்ல சிக்கினது தெய்வ சிகாமணியினுடைய தோட்டத்தில் விவசாய தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பகுதியை சேர்ந்த பாலமுருகன் தான். இந்த பாலமுருகன் தெய்வ சிகாமணியின் மனைவி அலமேலுவுடன் குடித்துவிட்டு அடிக்கடி சண்டையில ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இதன் காரணமாக தெய்வ சிகாமணி இந்த மோசமான சம்பவம் நடப்பதற்கு இருபது நாட்களுக்கு முன்னாடி இந்த பாலமுருகனை வேலையை விட்டே நீக்கி இருக்கின்றார். வேலையை விட்டு நீக்கிய பிறகு இந்த பாலமுருகன் தெய்வ சிகாமணியை வேவு பார்த்திருக்கின்றார். இன்னொருவருடன் கூட்டு சேர்ந்து கொண்டு பைக்கில் அந்த பகுதியில் அவரை சுற்றி சுற்றி வந்தது தெய்வ சிகாமணிக்கு ஒரு மாதிரி உறுத்தி இருக்கின்றது. இதன் காரணமாக இதை பற்றி தெய்வ சிகாமணி தன்னுடைய உறவினர்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்த பிறகு போலீசாரிடம் அந்த உறவினர் இந்த மாதிரி பாலமுருகன் சுத்திட்டு இருக்காரு, சுத்திட்டு இருந்தாரு அப்படின்ட்டு சொன்னதால தான் பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த பாலமுருகனை கூட்டு போலீசார் விசாரணை நடத்தியதுல பல உண்மைகள் வெளியாகி இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை, இந்த மோசமான குற்றத்தை செய்தது பாலமுருகன் இல்லை அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த நபர் செய்யலனா வேற யார் செய்திருப்பாங்க அப்படின்ற ஒரு குழப்பமும் மிக பெரும் அளவிலான ஒரு சந்தேகமும் பார்த்தீங்கன்னா போலீசாருக்கு எழுந்திருந்தது. என்ன காரணம்னா, அந்த குடும்பத்துக்கும் வேறு யாருக்காவது பிரச்சனை இருக்கா, வேறு ஏதாவது தொடர்பு இருக்கா இந்த சம்பவத்துல அப்படின்ற மாதிரி போலீசார் விசாரிக்க ஆரம்பித்ததுல தான் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமான ஆதாரம் கிடைத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தெய்வ சிகாமணியினுடைய தோட்டத்தில் வேலை செய்தவர்களும் அங்கு அடிக்கடி வருவோர்கள் போவோர்கள் யார் யார் அப்படின்ற மாதிரி பலரிடமும் விசாரணையை நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் இந்த வழக்குல எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாத சூழ்நிலையில தான் புதிதாக போலீசாருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தகவல் பெரும் அதிர்வலைகளையும் மிக பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. செந்தில்குமார், நாற்பத்தைந்து வயதான இந்த செந்தில்குமார் தற்போது ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்து வருகின்றார். ஆனால் ஆறு வருடங்களுக்கு முன்பு பைனான்ஸ் தொழில் செய்து வந்திருக்கின்றார். அதில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக அந்த தொழிலை விட்டுவிட்டு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்தார் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் தற்போதுதான் வெளியாகி இருக்கின்றது. இருந்தாலும் பொருளாதார தேவைக்காக தனக்கு சொந்தமான அந்த தோட்டத்தை, அதாவது தற்போது தெய்வ சிகாமணியும் அவருடைய மனைவி அலமேலு, அதாவது தன்னுடைய தாய் தந்தை இருக்கக்கூடிய வசித்து வந்த அந்த தோட்டத்தை தூத்துக்குடியை சேர்ந்த ஒருவருக்கு குத்தகைக்கு விட்டிருக்கின்றார் இந்த செந்தில்குமார். அதில் தான் அங்கதான் இந்த செந்தில்குமாருக்கும் அந்த குத்தகை நபருக்கும் மிக பெரும் அளவுல பிரச்சனை இருந்து வந்தது, தகராறு ஏற்பட்டு வந்தது அப்படின்றது தெரிய வந்திருக்கின்றது. அது தொடர்பான சொத்து பத்திரங்களை செந்தில்குமார் வீட்டில இருந்து தற்போது கைப்பற்றி இருக்காங்க. அந்த சொத்து பத்திரங்களை கைப்பற்றுவதற்காக இந்த மோசமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றதா அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த சம்பவம் நடந்து பன்னெண்டு நாட்களுக்கு மேல ஆகியும் தீர்க்கமான ஒரு ஆதாரம் கிடைக்காமல் தவித்து வந்த காவல்துறையினருக்கு இந்த சொத்து பத்திரம், குத்தகை தொடர்பான பிரச்சனை இது எல்லாம் இந்த வழக்கை ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா அப்படின்ற ஒரு வகையிலையும் யோசித்து கொண்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பவாரியா கும்பலை பத்தி சொல்லியே ஆவணும். இந்த பவாரியா கும்பல், வட இந்திய கும்பல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு முறை நடைபெற்ற தொடர் மோசமான சம்பவங்களுக்கு இவங்க காரணமாகி இருந்திருக்காங்க. இந்த பவாரியா கும்பல், பவாரியா குற்றவாளிகளின் பெயரும் முதன்முறையாக தமிழ்நாட்டில் அப்போதுதான் அடிபட்டது. இவர்களை பிடிக்க அப்போதைய டிஐஜி ஜாங்கிட் நடத்திய தேடுதல் வேட்டை தீரன் அதிகாரம் ஒன்று எனும் பெயரில் படமாகி பிரபலமானது அப்படின்றதும் தெரியாத விஷயம். ஜாங்கிட் செய்த இந்த கைதுகளுக்கு வட மாநிலங்களில் பணியாற்றக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் முக்கிய பங்காற்றியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அதே பவாரியா சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் மீண்டும் தமிழ்நாட்டில் களம் காண துவங்கி விட்டதாக தெரிகின்றது. ஏன்னா பல்லடத்தில் நடந்த இந்த சம்பவம் சில முறைகள், அதாவது குற்றவாளிகள் கையாண்ட சில முறைகள் பவாரியா குற்றவாளிகளுக்கானது. அவங்களும் இதே முறையில தான் பார்த்தீங்கன்னா சம்பவங்களை செய்வாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. பவாரியா கும்பல் பார்த்தீங்கன்னா ஏதாவது யாரையாவது செய்யணும்னா கையில் கிடைக்கக்கூடிய மரம் உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் ஆயுதமாக பயன்படுத்துவாங்களாம். அதுவும் ஆறு முறை தான் பார்த்தீங்கன்னா தாக்குவாங்க அப்படின்ட்டும் சொல்லப்படுகின்றது. அதே மாதிரியான ஒரு முறை தான் இந்த சம்பவத்திலையும் கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றதாம். இந்த பவாரியா கும்பல் பார்த்தீங்கன்னா தெரு வியாபாரிகளாக சுற்றி நோட்டம் இட்டு இந்த இடத்துல இந்த சம்பவத்தை செய்யலாமா அப்படின்னு அடித்தளம் இட்டு அதன் பிறகுதான் செய்வாங்களாம். இதற்கு வசதியாக மழைக்காலம் அல்லது குளிர்கால நாட்களையே தேர்வு செய்யறாங்க. இந்த காலத்துல தொடர் சம்பவங்களை நடத்திட்டு சிறிய இடைவெளியில தம்முடைய மாநிலங்களுக்கு தப்பி விடுவதும் இந்த பவாரியாக்களுடைய வழக்கமாக இருந்துட்டு இருக்கின்றது. சிறு சிறு கூட்டங்களாக வசிக்கக்கூடிய இந்த பவாரியாக்கள் நாடோடிகள் அப்படின்றதுனால இடம் மாறிக்கொண்டே இருப்பாங்க. இவங்க தாம் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு மீண்டும் வர பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானாவில் இவங்க அதிகம் வசிக்கிறாங்க. குஜராத், டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட்லையும் இந்த பவாரியா கும்பல் இருக்காங்க. இந்த பல்லடம் சம்பவத்திலையும் பவாரியா குற்றவாளிகள் ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்றத தமிழ்நாடு காவல்துறை முதல்ல ஆய்வு செய்து உறுதி செய்யணும். அதன் பிறகு அவர்கள் வாழும் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளான தமிழர்களை தொடர்பு கொண்டா கூடுதல் தகவல்களுடன் கைதுகளும் கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இது குறித்து வட மாநில காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாங்கிட் பணிக்காலத்துல நடைபெற்ற சம்பவங்களின் விசாரணையில் சம்பந்தப்பட்டவர்களும் பணி ஆர்வத்திலையும் சில அதிகாரிகள் எங்களிடம் தகவல்களை பகிர்ந்து கொண்டாங்க. இந்த ஆர்வலர்களுக்கு பல்லடத்தில் நடந்த இந்த சம்பவத்துல பவாரியா குற்றவாளிகளால செய்யப்பட்டிருக்கும் இந்த சம்பவம் அப்படின்ற சந்தேகம் இருக்கின்றது. இதனால பவாரியாக்களுடைய பழைய கைபேசி எண்களை எடுத்து விசாரித்ததுல அவை அனைத்தும் தற்போது இணைப்பில் இல்லை. இருந்தாலும் தமிழக காவல்துறை இந்த வழக்கில் எங்களிடம் உதவி கேட்டா செய்ய தயாராக இருக்கின்றோம் அப்படின்னுட்டு வட மாநில காவல்துறை தமிழ் காவல்துறை அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பாக தெரிவித்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சொன்னதின் அடிப்படையில தான் இந்த பவாரியா கும்பலால இந்த மூன்று பேருக்கும் ஏதாவது நிகழ்ந்திருக்குமா அப்படின்ற மிக பெரும் சந்தேகமே ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த பல வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா விபத்து மற்றும் பல வகை குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஆயுதமாக சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றது. தற்போது மக்கள் தொகை பரவிய பல பகுதிகளிலையும் சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றது. ஆனா இன்னும் முழுமையாக அனைத்து இடங்கள்லையும் இந்த சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படல. பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களும் பழுதடைந்த நிலையில இருக்கின்றது, பராமரிக்கல அப்படின்ற ஒரு கருத்தையும் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த பல்லடம் பகுதியில சிசிடிவி கேமராக்கள் இல்லாதது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. தற்போது தமிழகத்துல பல லட்சம் எண்ணிக்கையில வடமாநில கும்பல் பெருகிட்டாங்க. இதற்கிடையே இவங்களுக்கு இடையே அந்த பவாரியாக்களை அடையாளம் காண்பது அப்படின்றது தமிழக போலீசாருக்கு பெரும் சவாலாகவே இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். இந்த சம்பவத்துல இந்த மூன்று பேருக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்துல பவாரியா கும்பலுடைய தொடர்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி வட மாநிலங்களில் பணிபுரியக்கூடிய தமிழ் காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த நிலத்தை குத்தகை விடுவது தொடர்பாக செந்தில்குமாருக்கும் தூத்துக்குடியை சேர்ந்த குத்தகைதாரருக்கும் இடையே நடந்த பிரச்சனையும் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்ற வகையிலையும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. திருப்பூர் பல்லடத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றியும் அதற்கு பின்னாடி இந்த மாதிரியான சில விஷயங்கள், சில தடயங்கள் கிடைத்திருக்கின்றது. இதெல்லாம் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.